கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக சல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நாம muharram மாதத்துல தொடர்ந்து வந்து தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சிறப்புமிக்க கலிமாவை பத்தி தான் பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்புல பல இடங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது, இதை கற்றுக் கொடுக்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா பல நபிமார்களுமே வந்து ஓதிய வார்த்தையாக இது இருக்குது. எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வை இதை கொண்டு வந்து போற்றியிருக்காங்க. எவ்வளவு சிறப்பாக இருக்கும்னு தெரிந்து கொள்ளணும். அதுலயும் இதனுடைய முதல் சிறப்பு என்ன தெரியுங்களா? இதை ஓதக்கூடியவர்களை விட இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலியே வேற யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்கள் வந்து பாக்கியம் செய்திருக்கணும் இந்த நாள்ல இது ஓதுறதுக்கு. முக்கியமா ஏன் இதை வந்து அப்படி சொல்றோம்னா, நம்மளுடைய பார்வையில யார் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க, நம்ம பார்க்கும் போது அவங்க ரொம்ப வந்து வசதியோட இருப்பாங்க, நல்ல வந்து கௌரவமா கண்ணியமா நல்ல வாழ்க்கை அமைஞ்சு பாக்குறக்கே நல்லா இருக்காங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், எவ்வளவு லக்கு பாருங்க அவங்களுக்கு, அவங்கள வந்து அதிர்ஷ்டம் செஞ்சிருக்காங்க. அது இந்த உலகத்துல. ஆனா மறுமையில யார் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்க, மத்தவங்க எல்லாம் பார்த்து இவர்களை மாதிரி இருக்கணுமே, இவர்களுக்கு எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் பாருங்க, ஆனா நம்மளால இப்படி இருக்க முடியலன்னு யாரை பார்த்து ஏங்குவாங்கன்னா, யார் அதிக அதிக நன்மைகளை செய்து வராங்களோ அவர்களை வந்து அல்லாஹ் மறுமை நாள்ல எந்த ஒரு சோதனையும் கொடுக்க மாட்டான், உயர்ந்த தரங்களை கொடுப்பான், அவர்களுக்கு கண்ணியம் வழங்கப்படும், அவர்களுடைய பெற்றோர்களுக்கு கண்ணியம் வழங்கப்படும், அவர்களுக்கு தேவையான மாட மாளிகைகள், ஆபரணங்கள், வைரம் வைடூரியம்னு சொல்லி இந்த உலகத்துல கிடைக்காத எல்லா விஷயங்களும் கூட மறுமையில நமக்கு கிடைக்கும். அப்ப அவர்கள் தான் யாரா இருப்பாங்க, ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அப்படி நம்ம அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும்னா இந்த ஒரு கலிமாவை ஓதுனா போதும். ஏன்னா வந்து நம்ம அதிகம், ஏன்னா நம்ம வந்து மறுமையில யார் சிறந்தவங்கன்னு பார்க்கும்போது அதிக நன்மை செய்தவங்கன்னு சொன்னோம். நம்மளால அதிக நன்மை செய்ய முடியுதானா செய்ய முடியல. அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற நபிமார்களுடைய காலத்துல எல்லாம் ஆயுட்காலம் அதிகமா இருந்துச்சு. 200-300 வருஷம்லாம் வாழ்ந்தாங்க. அவங்க 200-300 வருஷம் என்ன பண்ணிருப்பாங்க, நோன்பு வச்சிருப்பாங்க, எல்லாமே இபாதத் செஞ்சிருப்பாங்க. நம்மளால அப்படி முடியுதா? முடியறதில்ல. எல்லாவற்றுக்கும் மேல நமக்கு 50-60 வருடம் ஆயுட்காலத்தை கூட விட்டுருங்க, நம்ம வாழக்கூடிய இந்த தினமும் 24 மணி நேரத்துல நம்ம தினமும் ஒரு 2 மணி நேரமாவது இபாதத் செய்யறோமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. பெரும்பாலானவர்கள் செய்யக்கூடிய ஒரே இபாதத் என்னன்னா 5 நேர ஃபர்ல் தொழுகை மட்டும்தான். அதை தவிர நம்ம எதையுமே வந்து ஒழுங்கா செய்யறதே கிடையாது. தினமும் வந்து குர்ஆன் அதிகமா ஓதுறது கிடையாது, சதக்கா செய்யறது கிடையாது, அதிகமான நன்மைகள் செய்ய முடியல. ஏன்னா உலக வேலைகளும் இருக்கு, குழந்தைகளை எல்லாம் பாத்துக்க வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நாம இந்த கலிமாவை இந்த சிறப்புமிக்க muharram மாதத்துல ஓதுனோம்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரை விடவும் அதிக நன்மை செய்த அதிர்ஷ்டசாலியாக இருப்போம். அதிக நன்மை செய்யறவங்களுக்கு மறுமையில மட்டும் கிடையாது, இம்மையிலும் அல்லாஹ் வந்து நிறைய சிறப்பை கொடுப்பான். அவர்களை என்ன பண்ணுவான், மற்ற மனிதர்கள் முன்னாடி கண்ணியப்படுத்துவான், அவர்களுடைய வாழ்வாதாரங்களை உயர்த்துவான், அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பான். உலகமே அவர்களை எதிர்த்து நின்றாலும் அல்லாஹுடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்கும். அதனால உங்களுடைய பாதையில மற்றவங்க யாரும் கெடுதல் செய்ய முடியாத அளவுக்கு அல்லாஹ் உங்களை வந்து பார்த்துக் கொள்வான். இந்த சிறப்புகள் எல்லாம் நமக்கு இம்மையிலேயே நமக்கு கிடைக்கும். அதுலேயே muharram மாதம் புனிதமாக்கப்பட்ட மாதமாக இருக்கு. நன்மையான அமல்களை அல்லாஹ் எதிர்பார்ப்பான். இந்த மாதத்துல நம்ம நிறைய நன்மை செய்யணும்னு சொல்லி என்னென்னமோ அமல்களை செய்துட்டு இருப்போம். ஆனா இது போதும் மற்ற எல்லா அமல்களையும் கூட முந்தி விடும்னு சொன்னா அப்ப இதை ஓதாம நம்ம இருக்கவே கூடாது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் காரணமாக கூட மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் இந்த சிறப்பு மிக்க கலிமாவை ஓதி இந்த நாள்ல அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, முஃமின்கள் மறதியாளர்களாக இருக்காங்க, அவர்களுக்கு நீங்க நினைவூட்டுங்கள்னு சொல்லி. நம்ம சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்து உங்களுக்கு நினைவூட்டுவதற்காகவே வந்து இந்த நாட்கள் எல்லாம் கொண்டு வருகிறோம். துல்ஹஜ் மாதமாகட்டும், muharram மாதமாகட்டும், அதனுடைய சிறப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம முதல் நாள்ல சிறப்பையெல்லாம் சொல்றோம், இதுக்கு இந்த சிறப்பெல்லாம் இருக்கு, நீங்க அமல் செய்து கொள்ளுங்க, விட்டுறாதீங்கன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் நாம வந்து அதை சொல்லிட்டு விட்டுட்டோம்னா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு இல்லாம போயிரும் சொல்லிதான் தினமும் ஒரு அமலை வந்து நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இதை இன்னைக்கு மட்டும்தான் செய்யணும்னு நினைச்சுக்காதீங்க. ஆனா இதை நீங்க எல்லா நாட்கள்லயுமே செய்துவாங்க. இப்ப நம்ம அந்த அறிவிப்பை பார்க்கலாம். இந்த அறிவிப்பு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட, யார் இந்த கலிமாவை ஒரு நாளைக்கு 100 முறை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் 5 சிறப்புகளை தருகிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதுல முதல் சிறப்பு தான் நாம சொன்ன மாதிரி அவர்கள் தான் இந்த உலகத்திலேயே உள்ள அனைவரையும் விட அதிர்ஷ்டசாலியாக மறுமை நாள்ல எல்லாரையும் விட நன்மை செய்தவர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு முழுவதும் நீங்க வந்து மற்ற மனிதர்களை விட அதிக நன்மை செய்தவர்களாக, அதிக சதக்கா செய்த, ஹஜ் செய்த, குர்ஆன் ஓதிய, தொழுத நன்மை வந்து இதை நீங்க 100 முறை ஒரு நாள் ஓதிவிட்டால் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதே மாதிரி நீங்க தினந்தோறும் 100 முறை ஓதும் போதெல்லாம் எல்லாரையும் விட நீங்க சிறந்தவர்களாக இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கணும், லாபம் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும்னு நம்ம நினைக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நம்ம நன்மையிலையும் அதிகரித்து இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வம் படணும். அதுதான் ஒரு முஃமினுக்கு அழகு. நீங்க அமைதியா தனிமையில உட்காந்து ஓதுனீங்கன்னா 10 நிமிஷத்துல ஓதி முடிச்சிடலாம். அப்ப 10 நிமிஷம் கூட நம்ம வந்து நன்மைக்காக செலவு பண்ணாம உலக ஆசைக்காக வந்து காசு கேட்கிறோம், நிம்மதியை கேட்கிறோம், நல்லதெல்லாம் கேட்கும் போது நீ ஒரு 10 நிமிஷம் தீனுக்கு கூட செலவு பண்ண மாட்டே, அப்ப நீ கேட்கறது எல்லாமே வந்து உனக்கு இந்த உலகத்துல கிடைக்கணுமான்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை சோதிப்பான். அதனால நம்ம எப்பயுமே நம்மளுடைய உலக தேவைகள் நிறைவேறுவதற்கு கூட நன்மையின் பக்கம்தான் வந்து அதிகமாக ஆர்வம் செலுத்தணும். அது ஒன்றே போதும் நம்ம உலக தேவையும் சேர்த்து நிறைவேற்றி தருவதற்காக. அடுத்து இரண்டாவது சிறப்பு பாத்தீங்கன்னா, இதை ஓதுவதனால நம்ம அடிமைகளை விடுவித்த நன்மை கிடைக்குது. அந்த காலத்துல அடிமைகள்லாம் இருந்தாங்க, இந்த காலத்துல வந்து நம்மள்ட்ட அடிமைகள் இல்லை, இருந்தாலும் அந்த அளவுக்கான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இந்த கலிமாவை 100 முறை ஓதுறதுனால 10 அடிமைகளை விடுவிச்ச மாதிரியான சிறப்புக்குரியவர்களாக நம்ம ஆறோம். அது ரொம்பவே அல்லாஹுடைய பார்வையில உயர்ந்த சிறப்பாக இருக்குது. அப்பெல்லாம் எப்படி அடிமைகளை விடுவிப்பாங்கன்னா, காசு கொடுத்து அந்த எஜமான் இருந்து அடிமையாக வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உரிமையை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த எஜமான் இருந்து வெளியே வந்து அவங்க இஷ்டத்துக்கு சந்தோஷமா நம்மளை மாதிரி சுதந்திரமா வாழ்வாங்க. அப்படி வாழ வைக்கிறதே வந்து அல்லாஹு சிறப்பாக்கி வச்சிருக்கான். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அல்லாஹு இப்படி ஒருவருக்கு உரிமையை கொடுக்கறதை விரும்புகிறான்னு சொன்னா, நம்ம முதலாளியாக இருக்கும் போதும் சரி, நாம சிலருக்கு வந்து கடன் கொடுத்துருக்கோங்கும் போதும் சரி, நாம அவர்களை அடிமைத்தனத்தோடு நடத்தாம கண்ணியம் வழங்கினோம்னா அதுவே வந்து பார்த்தோம்னா அவர்களுக்கு நம்ம வந்து உரிமை கொடுத்த மாதிரி இருக்கும். அல்லாஹும் அந்த சிறப்பை நமக்கு கொடுப்பான். இதையெல்லாம் நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது சிறப்பு என்னன்னா, இதை ஓதுவதனால நம்மளுடைய கணக்குல 100 நன்மைகள் எழுதப்படுகிறது. நான்காவது 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது.
ஐந்தாவது, இந்த நாள் முழுவதுமே ஷைத்தான் நம்மளை நெருங்க மாட்டான். சிறப்பு மிக்க நாட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சைத்தானால் தான் நம்மளால அமல் செய்ய முடியாம இருக்கு. அல்லாஹ் வந்து ரமலான் மாதத்துல என்ன சொல்லியிருப்பான், ரமலான் மாதம் வந்துனுமே ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோம். ஏன்னா அந்த ஒரு மாசம் பாத்தீங்கன்னா அவனோட இம்சை இல்லாம நம்ம நல்ல இபாதத் செய்வோம். அப்ப சைத்தான் இருந்தானா நமக்கு சிறப்பான மாதங்கள் சிறப்பான நாட்கள்ல கூட நம்மளால வந்து இபாதத்தின் பக்கம் செலுத்த முடியாது. நம்மளுடைய கவனத்தை அதனுடைய சிறப்பையும் நன்மையும் பலனையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம வந்து இதை நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். புனிதமிக்க மாதம் இனி அடுத்த 6 மாசத்துக்கு வேற எதுவுமே கிடையாது. இனி ரஜப் மாசம் தான் வந்து இருக்குது. அதனால வந்து நீங்க என்ன பண்ணிருங்க, இந்த மாசத்தை வீண் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதை வீண் பண்றதுக்கு காரணமாக இருப்பதே ஷைத்தான் தான். அவனை விட்டு ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு பாதுகாவல் கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. இதுதான் ஐந்தாவது சிறப்பு. அப்ப இந்த கலிமாவை நம்ம 100 முறை ஓதணும். அந்த கலிமா தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்ப இந்த கலிமாவை வந்து நீங்க ஒரே தடவையில தான் ஓதணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. நீங்க பிரிச்சு பிரிச்சு கூட ஓதிக்கலாம். காலையில ஆரம்பிச்சு நீங்க நைட்டு வரையும் கூட பிரிச்சு பிரிச்சு ஓதிக்கலாம். இல்ல முடிஞ்சா காலையில 100 முறை மாலையில 100 முறை ஓதலாம். அது இன்னுமே சிறப்பாக இருக்கும். அதே நேரத்துல இதை உணர்ந்து ஓதணும். ஏன்னா இதுக்கே இவ்வளவு சிறப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. தொழுதவங்களோட, நோன்பு வச்சவங்களோட, சதக்கா செய்தவர்களோட, ஹஜ்ஜு செய்தவர்களோட நன்மை கொடுக்குதுன்னா அப்படி என்ன இதுல இருக்குது? ஏன்னா இது எல்லா நபிமார்களும் ஓதி இருக்கக்கூடிய வார்த்தையாக இருக்குதுன்னு வேற சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அதுல என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுதான் ஓதணும். லா இலாஹா இல்லல்லாஹுனா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லைன்னு அர்த்தம். வஹுதஹு அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு அவனுக்கு இணையானவன் யாரும் இல்லை, லஹுல் முல்கு அவனுக்கே ஆட்சி உரியது, வலஹுல் ஹம்து அவனுக்கே புகழும் உரியது, வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அவனே எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான் அர்த்தம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய தன்மைகள். அவன் எப்படிப்பட்டவன், அவன்தான் வணங்கத்துக்குரியவன், அவன் தனியா அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே புகழும் உரியது, அவனே எல்லா பொருட்களின் மீதும் வந்து சக்தியோடு இருக்கிறான் அப்படின்லாம் சொல்லும் போது அவனை பற்றி மட்டுமே நம்ம என்ன பண்றோம், பேசுறோம். அவனுடைய குணங்களையும் அவனுடைய தன்மைகளையும் நம்ம பேசுறோம். இதனாலதான் இதனுடைய சிறப்புக்காக எல்லா அமல்களையும் கூட மிகைக்க செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகிறான். நிச்சயமாக அல்லாஹுவை நினைத்து அதை போற்றக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறதை தான் அல்லாஹ் எல்லா நாட்களும் விரும்புகிறான். இந்த மாதிரியான திக்ர்கள்லாம் பார்க்கும் போதும் இதனுடைய சிறப்புகள்லாம் பார்க்கும்போது நமக்கு அதை உணர்த்தி கொண்டே இருக்கு. பாருங்க, மற்ற விஷயங்களோட இதெல்லாம் வந்து அதை கூட மிஞ்சுற அளவுக்கு நன்மையை கொடுக்கப்படுதுன்னா அல்லாஹு அலகுல் ஹம்து வஹு அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ். இது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்புல அறிவித்து கொடுத்த திக்ருகள், துவாக்கள், சூறாக்களை கம்பைன் பண்ணி ஒரு 20 நிமிஷம் வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்தையும் நீங்க ஓதி துவா செய்தால் உங்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் நிறைவேறும். அதனுடைய லிங்க் இன்ஷா அல்லாஹ் நான் கமெண்ட்ல கொடுக்குறேன். இந்த muharram மாதத்துல அதை நீங்க ஒரு தடவை ஓதுறது கூட மலையளவுக்கு நன்மை தரும். அவ்வளோ சிறப்பு மிக்க குறிப்பிட்டு சொல்லப்பட்ட திக்ருகளாக அதெல்லாம் இருக்குது. அதையும் ஓதி பலனடைங்க. லிங்க்கை வந்து கமெண்ட்ல செக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.